I think my first rumour was with Prashanth. இவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்க போறாங்க அப்படின்னு சொல்லி. கல்யாணமா? உண்மையா? சான்ஸே இல்லை. என்னோட கல்யாணமே வந்து இந்த மாதிரி மூணு வாட்டி நின்னு போயிருக்கு. முத்து வந்து லாஸ்ட் மினிட் வரைக்கும் என்னோட பேரும் மீனா பேரும் தான் இருந்தது. மீனா அப்படின்னு வந்தோடனே நான் தளபதியில சோபனா ரோல், சோபனாவா பானுபிரியாவான்னு எனக்கு சரியா தெரியல, ஏதோ ஒரு ரோல். தளபதி பண்ண முடியல because ஈரமான ரோஜாவே இருந்தது. சின்ன தம்பி மட்டும் நம்ம பண்ணிருக்கலாமோ? தமிழே தெரியாம எனக்கு தமிழ் வராது அப்படின்லாம் சொன்னா வந்து, போடுப்பா அந்த பொண்ணை சூப்பரா பேசுதுப்பா தமிழ் அப்படி சொல்லிடுவாங்க. ஐயய்ய, யார் முன்னாடியெல்லாம் போய் நான் வந்து பாதி ட்ரெஸ் எல்லாம் போட்டெல்லாம் ஸ்விம்மிங்லாம் கத்துக்க முடியாது. rajini சார் கூட நடிக்க முடியலங்கிறது ஒரு குறை, vijay கூட நடிக்க முடியலங்கிறது இன்னொரு குறை.
கோயம்புத்தூர் மாப்பிள்ளையும் வந்ததா அப்படியா?
வந்தது. வாரணமாயிரம் வந்து சிம்ரன் ரோல் வந்தது. நமக்கு ஒரு விஷயம் கிடைக்கணும்னு இருந்ததுன்னா நம்ம ரொம்ப பின்னாடி தொங்க வேண்டிய அவசியமே இல்லை. கண்மணி would be the only movie where I was overly glamorous without my consent. இப்படின்னா கோவம் வந்துரும், இப்படின்னா அழுதுருவேன்.
நீங்க சொன்ன மாரி நாங்க சில படங்கள் கேள்விப்பட்டிருக்கோம். ஆ சின்ன தம்பி, முத்து, கோயம்புத்தூர் மாப்பிள்ளை இந்த படங்கள்லாம் கூட உங்களுக்கு திருடா திருடா இந்த படங்கள்லாம்
திருடா திருடா அண்ட் சின்ன தம்பி ஃபார் ஷூர்.
ஓகே.
முத்து வந்து லாஸ்ட் மினிட் வரைக்கும் என்னோட பேரும் மீனா பேரும் தான் இருந்தது. But it went to Meena. So அப்போ அவங்க வந்து சொன்னாங்க, நீங்கள் போய் நீங்கள் மீட் பண்ணி கேட்குறீங்களா அப்படின்னு. I believe in one thing, நமக்கு ஒரு விஷயம் கிடைக்கணும்னு இருந்ததுன்னா நம்ம ரொம்ப பின்னாடி தொங்க வேண்டிய அவசியமே இல்லை. இது எல்லாத்துக்குமே இந்த ஒரு விஷயம் தான். காதலாக இருக்கட்டும், ஒரு வேலையாக இருக்கட்டும், கல்யாணமாக இருக்கட்டும், ஒரு வீடு வாங்குறதா இருக்கட்டும், நமக்குன்னு ஆண்டவர் அதை வச்சாருன்னா அவங்க பின்னாடி போய் தொங்கி கெஞ்சி அது நமக்கு வரணுங்கிற அவசியமே இல்லை, அது வரும். ஸோ அதனால முத்து வந்து லாஸ்ட் அந்த லாஸ்ட் அந்த ஒரு நைட் வரைக்கும் வந்து ஒரு ஒரு நெக் டு நெக் போயிட்டு இருக்கு, நானா மீனாவா நானா மீனாவா அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் மீனா அப்படின்னு வந்தோடனே நான் ரிலாக்ஸ் ஆயிட்டேன். It's okay, if that is not coming to me then God is got a better plan அப்படின்னு. சின்ன தம்பி தான் வந்து டேட் கிளாஷ்ல போச்சு.
ஓ! பட் உங்களோட ஆரம்ப காலம் இல்லையா அது?
ஈரமான ரோஜாவே நான் இன்னும் நடிச்சிட்டு இருக்கேன் அப்போ.
ஓ! அப்பயே வந்தது உங்களுக்கு அது.
அப்பவே வந்தது எனக்கு அது. ஸோ அப்போ வந்து முதல் படம்ங்கிறதுனால நான் அக்ரிமெண்ட்ல இருந்தேன். பட் கேஆர் அங்கிள் என்ன சொன்னாரு, நீங்க வெயிட் பண்ணுங்க, ஒரு டென் டேஸ் ஸ்கெட்யூல் முடிச்சுட்டு அவங்க வந்து பண்ணட்டும்னு சொல்லி அவங்களால வெயிட் பண்ண முடியல. ஸோ அதுக்கப்புறம் தான் அந்த ரோல் வந்து குஷுக்கு போச்சு.
குஷ்பு மேம் பண்ணாங்க. சினிமா இண்டஸ்ட்ரி பத்தி rajini சார் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவரோட ஒரு ப கூட சேர்ந்து நடிக்கிற ஒரு வாய்ப்பு வந்து மிஸ் ஆச்சுன்ற ஃபீல் இருந்துச்சா அப்ப?
நீங்க திருடா திருடி மட்டும் இல்ல, தளபதியில சோபனா ரோல், சோபனாவா பானுபிரியாவான்னு எனக்கு சரியா தெரியல, ஏதோ ஒரு ரோல். அப்பவும் வந்து அப்ரோச் பண்ணாங்க. அப்ப அந்த ஃபிலிம் அந்த ஈரமான ரோஜாவை அக்ரிமெண்ட்ல இருந்தது இருந்தேன் நான் அப்போ. அப்போ ஒரு கிளைமேக்ஸ் எல்லாம் பிளான் பண்ணிட்டோம் எடுக்கணும்னு சொல்லி. ஷூட்டிங் அந்த கர்நாடகா ஃபுல் பெல்ட் டிராவல் பண்ணி அந்த ஷூட்டிங் எல்லாம் பிளான் பண்ணிட்டோம். ஸோ அதனால எனக்கு வந்து திருடா திருடா மூவியும் வந்து பண்ண முடியல, because I got caught in a Telugu movie.
O!
தளபதி பண்ண முடியல because ஈரமான ரோஜாவே இருந்தது. So but I really think everything happens for a reason. பானுகாவா இருக்கட்டும், இல்லை ஷோபி சேச்சியா இருக்கட்டும், அந்த ரோல்ஸ் வந்து அவங்க ரொம்ப பர்ஃபெக்டாக பண்ணியிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு அந்த ரோல்ஸ் வந்து சூட் ஆச்சு. அந்த ஏஜ்ல அவ்வளோ பெரிய மெச்சூர்ட் ரோல் நான் பண்ணியிருந்தேன்னா அடுத்த ரோல் எனக்கு எப்படி கிடச்சிருக்கும்னு எனக்கு தெரியல. ஸோ என்னோட ட்ராவல் நான் பண்ணேன், அவங்க ட்ராவல் அவங்க பண்ணாங்க. I only think சின்ன தம்பி மட்டும் நம்ம பண்ணியிருக்கலாமோ. எனக்கு அந்த ரோல் அதுக்கப்புறம் ரொம்ப நாள் அந்த படம் பார்க்கல, எனக்கு படம் பார்க்குற பழக்கமே இல்லை அவ்வளோவா. அப்புறம் பார்த்தப்ப நான் யோசிச்சேன், oh I would been good in this.
இப்ப Rajini sir, Kamal sir, Vijayakanth sir அந்த காலகட்டத்தில் நீங்க நிறைய தொடர்ந்து பேக் டு பேக் பிஸியான படங்கள் பண்ணிட்டு இருந்தீங்க. பட் இந்த முன்னணி நடிகர்களோடலாம் நடிக்க முடியலையே அப்படின்னு இருந்துச்சா? இல்ல வாய்ப்புகள் இப்ப நீங்க முத்து, தளபதி சொன்னீங்க. லைக்வைஸ் kamal சாரோ, விஜயகாந்த் சார் படங்கள் அப்படி வந்து நடக்காம போயிருக்கா?
தமிழ்ல வந்து ஒரு கர்ஸ் இருக்கு. தமிழ் பெண்களுக்கு தமிழ்ல நடிக்கிறதுக்கு வாய்ப்பே வராது. தமிழே தெரியாம எனக்கு தமிழ் வராது அப்படின்லாம் சொன்னா வந்து இம்மீடியட்டா போட்டுருவாங்க. ஏய் போடுப்பா அந்த பொண்ணை சூப்பரா பேசுதுப்பா தமிழ் அப்படி சொல்லிடுவாங்க. அந்த ஒரு ஒரு சீசன் அப்போ இருந்தது. And I was getting movies. எனக்கு வந்து நான் இண்டஸ்ட்ரியில நான் வந்து ஸ்டோரி, என்னோட பேக்ரவுண்ட் எல்லாமே ரொம்ப டிஃப்ரெண்ட் ஆக்சுவலி ஜினா. ஏன்னா இண்டஸ்ட்ரியில தான் வரணும் அப்படின்னு நான் வரல. இண்டஸ்ட்ரியில வந்து ஒரு நம்பர் ஒன் ஹீரோயின் ஆகி அப்படி இவ்வளோ படம்லாம் அச்சீவ் பண்ணும் அப்படி ஒரு கோலும் எனக்கு இல்லை. படம் வந்ததுன்னா பண்ணலாம், இல்லைன்னா நான் திருப்பி படிக்க போறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன்.
ஆமா.
வனஜா கிரிஜாக்கு முன்னாடி திருப்பி I went and join college.
ஓ!
ஆமா, பிரசன்னா சார் ஞாபகம் இருக்கு. பிரச்சு சார் வந்து ஃபோன் பண்ணி, மஞ்சு இந்த ஒரு படம் பண்ணிட்டு நீ படிக்க போ. நான் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டேன். நான் பண்ணல, நான் படிக்க போறேன் பிரச்சு சார், நான் வந்து பண்ணல, நான் அங்கிள் கிட்ட சொல்றேன். அப்புறம் பிரச்சு சார் ஃபோன் பண்ணி, இந்த படம் வந்து மூணு ஸ்கெட்யூல் நாலு ஸ்கெட்யூல் தான், இதை நீ பண்ணிட்டு நீ படிக்க போ, உன்னை யாருமே ஸ்டாப் பண்ண மாட்டாங்க. So my goal was very different, my background was very different. எனக்கு ப்ரெஷரே கிடையாது. இவ்வளோ படம் நீ இந்த இவ்வளோ வருஷம் நீ பண்ணி கடன் கட்டணும், வீடு வாங்கணும், கா அந்த மாதிரி ஒரு ப்ரெஷரே இல்லை. அம்மா அப்பா தான் என்னை கடைசி வரைக்கும் பார்த்துக்கிட்டது, கல்யாணம் ஆற வரைக்கும். என் பைசாலாம் பேங்க்குக்கு தான் போச்சு. rajini சார் கூட நடிக்க முடியலங்கிறது ஒரு குறை, vijay கூட நடிக்க முடியலங்கிறது இன்னொரு குறை வந்தது.
கோயம்புத்தூர் மாப்பிள்ளையும் வந்துதா அப்படியா?
அப்போ அதுல வந்து ஏதோ ஷார்ட்ஸ் போட்டு ஏதோ ஒரு சீன் இருந்தது. ஸோ நான் ஷார்ட்ஸ் போட மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். நல்லா இருக்கும், you very young, நீங்கள் வந்து கிளாமரஸாக பண்ணணும். இல்லை நான் ஷார்ட்ஸ் போட மாட்டேன், எனக்கு பிடிக்காது அப்படின்னு சொன்னேன். ஸோ அது வந்து சங்கவிக்கு போச்சு. நிறைய ஃபிலிம்ஸ் நான் வந்து அப்படியே நான் வந்து சொல்லிட்டே போகலாம். வாரணமாயிரம் வந்து சிம்ரன் ரோல் வந்தது.
ஓ!
ஸோ என்னோட தம்பி ஒய்ஃப் வந்து பயங்கர suriya ஃபேன். அவ தான் ரொம்ப மூட் அவுட் ஆயிட்டா. அக்கா நீங்க பண்ணிருக்கலாமே, நீங்க நான் சொன்னேன் அப்படி பண்ணா கூட நான் தான் நடிப்பேன், நீ போய் நடிக்க போறது இல்லை எப்படியும் suriya கூட.
ஏன் உங்களோட பையன் பொறந்த நேரமா?
ஸோ
இல்ல அந்த டைம் பண்ணாததுக்கு?
நிறைய பேர் வந்து அவங்களா ஒரு முடிவு எடுத்துருவாங்க, இவங்க நடிக்கிறது இல்லை, இவங்க ரொம்ப பிஸியா இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. So they thought I was not acting.
Okay.
என்னோட பேர் வந்து வந்து அதுக்கப்புறம் யாரோ சொன்னாங்க she is not ஆக்டிங்னு. அதுக்கப்புறம் சிம்ரன் போச்சு. இது வந்து அந்த டைரக்டரே எனக்கு சொன்னாரு, உங்களை தான் மேடம் நாங்க காண்டாக்ட் பண்ணலான் இருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு.
ஜிவிஎம் சொன்னாரு.
ஆமா. So I was like, oh my God, you should have contacted me. இல்ல we didn't know, நீங்க நடிக்கிறது இல்லைங்கிற மாதிரி வந்து சொன்னாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. So I think next time வந்து நான் என்ன சொல்லிக்கொள்ள, இப்ப என்ன நான் பதிவு பண்ண விரும்புறேன் அப்படின்னா, மோகினி நடிக்கிறது இல்லைன்னா அவங்க ரொம்ப ரொம்ப நேச்சுரலான ஆக்ட்ரஸ் அப்படின்னு அர்த்தம். நடிக்க மாட்டேங்கிறது அர்த்தம் கிடையாது.
ஆன் ஸ்கிரீன்ல கிடையாது அது.
ஆமா ஆமா.
மாட்டாங்க.
ஸோ அதனால they should understand it right. So அந்த மாதிரி.
இது இந்த மாதிரி நமக்கு சம்மந்தமே படாத யாரோ ஒருத்தர் வந்து இப்படி ஒரு கொளுத்தி போட்டு போயிடுறாங்க நம்மள. ஸோ ஸோ that வந்து அதாவது இந்த பக்கமும் சரி இந்த பக்கமும் சரி இவங்க ஆசைப்படுறாங்க இவங்களை கேஸ்ட் பண்ணணும், நடுவில் ஒருத்தவங்க வந்து வேலையை பார்த்துட்டு போயிடுறாங்கல்ல. இது நிறைய வாட்டி நடந்திருக்கு அவங்க லைஃப்ல அது மாதிரி.
ஐயோ நிறைய வாட்டி ஆக்சுவலி நடந்திருக்கு. என்னோட கல்யாணமே வந்து இந்த மாதிரி மூணு வாட்டி நின்னு போயிருக்கு.
ஓ,
ஆமா. ஸோ பரத் வந்து தப்பிச்சிருவாரு அப்படின்னு பார்த்தா திருப்பி மாட்டின்ட்டாரு. ரெண்டாவது வாட்டி தப்பிக்கலான்னு பார்த்தா திருப்பி மாட்டின்ட்டாரு. மூணாவது வாட்டி தப்பிக்கலான்னு பார்த்தா திருப்பி மாட்டின்ட்டாரு. ஸோ இது மாதிரி லைஃப்ல நடக்கும். ஸோ எல்லாமே வந்து ஸ்மூத்தா போனா அதோட த்ரில் இருக்காது, அதோடைய அருமை தெரியாது. So sometimes in life it happens. But I'm a big believer என்னன்னா, நமக்கு வர வேண்டியது நமக்கு வரும்.
கட்டாயம் வரும்.
நமக்கு வரக்கூடாதுன்னு ஒரு விஷயம் இருந்ததுன்னா அது வராம இருக்கிறது ரொம்ப நல்லது. So now that I'm a Christian, I'm a Catholic, நான் வந்து நிறைய ஆண்டவர்கிட்ட வேண்டுறது, உங்களுடைய சித்தம் என்னமோ அது மட்டும் என் லைஃப்ல நடக்கட்டும். பாக்கி எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணுங்க, பாக்கி எல்லாரையும் தூக்கி போட்டுருங்க. Whatever is God's will, that alone needs to be done.
Okay. இப்போ நீங்க கோயம்புத்தூர் மாப்பிள்ளையில சொன்னீங்க ஷார்ட்ஸ் போடுற மாதிரி ஒரு சீக்வன்ஸ் வந்து கம்ஃபர்டபுள் இல்லை அதனால வேணாம்னு சொல்லிட்டு. இப்போ ஆர்கே செல்வமணி அவர்கள் வந்து ஆரம்பத்தில் அவர் பண்ண படங்கள் எல்லாமே இந்த மாதிரி தமிழ் தேசியம் ஃபுல்லாகவே அந்த மாதிரி படங்களாக பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ கம்ப்ளீட் எனக்கு செம்பருத்தி பண்ணாங்க அப்படி ஒரு லவ் சப்ஜெக்ட், அதுக்கப்புறம் பண்ணது கண்மணி.
கண்மணி நாங்க போட்ட சண்டை வந்து எனக்கும் செல்வமணி சாருக்கும் மட்டும்தான் தெரியும்.
பட் அதில் அந்த மாதிரிலாம் வந்து இருந்துச்சு. ஸோ உங்களுக்கு தெரியாது அப்படி எடுக்க போறாங்கன்னு சொல்லிட்டு அந்த
ஹாஃப் டேலாம் வந்து ஷூட்டிங் எல்லாம் ஸ்டாப் ஆயிருக்கு. ஹாஃப் டே வந்து நான் ஒரே அழுது நான் பண்ண மாட்டேன்னு சொல்லி, அப்ப வந்து என்ன அப்படின்னா, see it's not that he force me to do it. அவரை பொறுத்த வரைக்கும் ஒரு ஸ்விம்மிங் சூட் சீக்வன்ஸ் தானே, ஸ்விம் சூட் போடுவாங்கல்ல எல்லாரும், ஸ்விம்மிங் பூல்ல நீ மடிசார் கட்டிட்டு நீ இறங்க முடியாதுல்ல அப்படின்னு. ஸ்விம்மிங் நான் கத்துக்கவே இல்லையே கடைசி வரைக்கும். ஐயய்ய யார் முன்னாடியெல்லாம் போய் நான் வந்து பாதி ட்ரெஸ் எல்லாம் போட்டெல்லாம் ஸ்விம்மிங்லாம் கத்துக்க முடியாது. அண்ட் அப்போ வந்து எல்லா இன்ஸ்ட்ரக்டர்ஸும் மேல் இன்ஸ்ட்ரக்டர்ஸ் தான், ஃபீமேல் இன்ஸ்ட்ரக்டர்ஸ்லாம் கிடையாது அப்போ. I remember எங்கேயோ சோலாவோ எங்கேயோ போய் தான் அங்கே அங்கே மட்டும்தான் இருந்தது, அங்கே தான் போய் வந்து கற்றுக்கணும். பல்லவாவா என்னமோ ஏதோ some hotel. So I said I will not learn. அந்த மாதிரி ஒரு பொண்ணை பிடிச்சி நீ வந்து ஸ்விம்மிங் பூல் சீக்வன்ஸ் பண்ண, it was very difficult. அதுக்கப்புறம் எனக்கு வந்து அது கொஞ்சம் ஃபோர்ஸ் பண்ணி எடுத்தது தான் அந்த சீக்வன்ஸ். அண்ட் அந்த ஒரு ஹாஃப் டே நான் ஒர்க் பண்ணி கொடுத்தேன், அந்த உடல் தழுவ தழுவ நழுவி போகுது அந்த ஒரு சாங்.
அடுத்த சாங். ஆமாம் ஆமாம்.
பட் அதே ஒரு சீக்வன்ஸ் வந்து ஊட்டியில ஷூட் பண்ணணும்னு சொன்னாங்க, நான் மாட்டவே மாட்டேன்ட்டு. ஷூட்டிங்கே அப்புறம் வந்து நடக்காதுன்னாங்க. அது உங்க ப்ராப்ளம், என் ப்ராப்ளம் கிடையாது. இதே மாதிரி தான் நீங்க பண்ணி என்னை ஃபோர்ஸ் பண்ணி நடிக்க வச்சீங்க, நான் இது பண்ண மாட்டேன்.
ஸோ கண்மணியோட ரோல் வந்து it was very beautiful, very challenging. நிறைய வந்து டெவலப் பண்ண ரோல் அது. கண்மணி வந்து ஒரு பணக்கார திமிரு பிடிச்ச பொண்ணு அப்படி மட்டும்தான் இருந்தது.
ம், ம், ம்.
அந்த ஆட்டிடியூட் எல்லாமே வந்து நான் வந்து பேச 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 இது நிஜமாவே ரவுடி தான் போல இருக்குப்பா இந்த பொண்ணு அப்படின்னு டெவலப் ஆன ஒரு கேரக்டர் தான் அது. But sadly it didn't do well.
ரேக் பண்ற மாதிரி சாங் எல்லாம் வரும் அதுல. ஆமா.
ஆமா, எனக்கும் பிரசாந்துக்கும் ஒரு ஃபைட் சீக்வன்ஸ் இருந்தது. ஒரு ரெயின்ல வந்து we were supposed to do a fight sequence and all those things. அது it went through lot of changes. Sadly it did not do well as we thought it would do well. So Kanmani would be the only movie where I was overly glamorous without my consent. But sometimes in life அது நடக்கும்ல, நம்ம வந்து பண்ணக்கூடாதுன்னு நினைப்போம் ஒரு விஷயம் நம்ம பண்ணுவோம்.
ம், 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 ம்.
அந்த மாதிரி ஒரு சீக்வன்ஸ் தான் அது. The role was very good.
Okay.
மூவியோட ஸ்டோரி வந்து was very good. It didn't do that very well.
அந்த காலகட்டத்துல இப்ப நீங்க சொன்னீங்க vijay சாரோட பண்ண முடியல கோயம்புத்தூர் மாப்பிள்ளை ஃபார் இந்த ரீசனுக்காக. இப்ப அஜித் சாரும் அப்ப அந்த காலகட்டத்துல நடிச்சிட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு பிரசாந்த் சாரோட ரெண்டு படங்கள் நீங்க பண்ணீங்க இல்லையா? உனக்காக I think உனக்காக பிறந்தேன் படமும் இதுவும் பண்ணீங்க நீங்க, கண்மணியும்.
ஆமா,
பேக் டு பேக் அவரோட ஒர்க் பண்ணது எப்படி இருந்துச்சு பிரசாந்த் சாரோட?
I think my first rumour was with Prashanth.
ஓ!
ஆமா, இவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்க போறாங்க அப்படின்னு சொல்லி. நானும் பிரசாந்தும் கல்யாணமா உண்மையா சான்ஸே இல்லை.
<laughs>
Because we both were kids. அவர் வந்து டுவெல்த் முடிச்சுட்டு நடிக்க வந்தாரு, நான் வந்து டென்த்து அப்போ நடிக்க வந்தேன்.
கரெக்ட். ஆமா.
அப்போதான் உனக்காக பிறந்தேன். நாங்கள் பேசிக்கவே மாட்டோம் பாதி சமயம், பேசினா பாதி சண்டை தான் வரும் எங்களுக்கு. We had a very different kind of a friendship. திடீர்னு ஓடி பிடிச்சி விளையாடுவோம், அந்தாக்ஷரி விளையாடுவோம், கார்ட்ஸ் விளையாடுவோம், நானு Prashanth, Subashree. So we were more like kids out of school. So அந்த ரூமரே வந்து ரொம்ப சில்லியாக ரொம்ப ஃபன்னியாக இருந்தது. ஆம், ஏதோ ஒரு அவார்ட் ஃபங்க்ஷனுக்கு வந்து நான் அப்போ தான் சாரி கட்ட ஆரம்பிச்சிருந்தேன். எயிட்டீன் நைன்டீனில் சாரி கட்ட ஆரம்பிச்சிருந்தேன். கண்மணி டைம் அது. தியாகராஜன் அங்கிள் வந்தாங்க, பிரசாந்த் வந்தாங்க. நானும் அந்த காரை விட்டு என் காரை விட்டு நான் இறங்கி இவங்க ரெண்டு பேரும் போனாங்க, நான் அப்படியே பின்னாடி போனேன். உடனே வந்து நிருபர்கள்லாம் வந்து, குடும்பமா வந்திருக்கீங்களா அப்படின்னு எல்லாம் கேட்டாங்க.
<laughs>
தென் ஐ said இல்லை இல்லை அப்படிலாம் இல்லை அப்படின்னு. It didn't it didn't make news lines because everybody knew. But ஒரு சின்னதாக ஒரு ரூமர் வந்து ஃபர்ஸ்ட் பர்சன் வந்து பிரசாந்த் தான். He's a very good actor, ஒரு சின்சியரான ஒரு actor, very misunderstood I think. அவங்க ஃபேமிலியில் தெரியும், சாந்தி ஆண்டி தெரியும், தியாகராஜன் அங்கிள் தெரியும். அவங்களோட நான் வந்து ஒரு ரெண்டு ஷோஸ் பண்ண, ஒரு ஷோவா ரெண்டு ஷோவா பண்ணியிருக்கேன் நான். ஸ்ரீலங்காவில் ஒன்று பண்ணியிருக்கேன், அது நல்லா ஞாபகம் இருக்குது. They used to take care of me very well. அவங்க வீட்டில் தான் வந்து ரிஹர்சல்ஸ்லாம் நடக்கும். அவங்களுக்கு தெரியும் நான் வெஜிடேரியன்னு தெரியும். ரொம்ப சின்ன பொண்ணு இருக்கிற அந்த குரூப்லேயே நான் ரொம்ப சின்ன பொண்ணு, அது தெரியும். Then I was very sensitive. இப்படின்னா கோவம் வந்துடும், இப்படின்னா அழுதுருவேன். ஸோ அதனால் they used to take care of me very very well.
So I have good memories. I have good memories of Prashanth. We were not great friends. நாங்கள் வந்து அடிச்சுக்கோ பிடிச்சிக்கோ ஃப்ரெண்ட்ஸ்.
அந்த மாரி.
ஆமாம், நிறைய சண்டை வரும் எனக்கும் பிரசாந்த்க்கும்.
ஓகே. ஆக்டர்ஸ் வந்து இப்ப ஹீரோயினா ப்ளே பண்ணிட்டே இருக்காங்கன்னா, கேமியோஸ்லாம் அவ்வளோ ஈஸியா பண்ண மாட்டாங்க வந்து. பட் உடன்பிறப்புல வந்து ஒரு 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 ட்ரீம் சாங் ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் பேசிக்கும்போது வந்து சத்யராஜ் சாருக்கு அந்த ஒரு சாங்ல மட்டும் நீங்க வந்திருப்பீங்க நீங்க. அது எப்படி அக்செப்ட் பண்ணீங்க நீங்க அந்த மாதிரி ஒரு portion?
ஆமாம், Actually I didn't want to accept. எனக்கு வந்து அது அப்பதான் வந்து கௌதமி வந்து இதில் பண்ணியிருந்தாங்க, அந்த பிரபுதேவாவோட ஒரு சாங் பண்ணியிருந்தாங்க. அப்போ அது என்கிட்ட பேசும்போது சொன்னாங்க, கௌதமி கூட இந்த சாங் பண்ணியிருக்காங்க, it's okay, it will not look very bad.
சிக்கு புக்கு சிக்கு புக்கு ரயிலே சொல்றீங்க நீங்க.
ஆமாம், it will not look very bad, அதனால பண்ணு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஒன் டே தான். So I finish some shoot in Ooty, திருப்பி இந்த ஷூட்டிங் ஜாயின் பண்ணி நான் வந்து போயிட்டேன். ஸோ அப்போ தான் சத்யராஜ் சார் தெரியும் எனக்கு. அந்த மூவியில் தான் இப்படி கிண்டல் அடிச்சுட்டே இருப்பார். Because நான் நிறைய ப்ரே பண்ணிகிட்டே இருப்பேன் செட்டில். அவர் வந்து கிண்டல் அடிச்சுட்டே இருப்பார். அப்பா சாமியார் வந்துருச்சா, சாமியார் வந்துருச்சா அப்படி கேட்டுகிட்டே இருப்பார். It was a very different kind of experience. எல்லாமே எக்ஸ்பீரியன்ஸ் தான், நடிக்கிறது தானே, அவ்வளோதான்.
ஆ, ஆ. என்ன பார்க்கும்போதே வந்து மாடர்னா இருக்கிற பொண்ணு, ஒரு பணக்கார வீட்டு பொண்ணாவே தெரியுது. அதனால வந்து ஏன்னா இந்த மாரி கதாபாத்திரங்கள் என்ன வந்து அவங்க யோசிச்சு பார்க்கல அப்படின்றது. நீங்க அத எப்படி பார்க்குறீங்க? இப்படி வந்த வாய்ப்புகள் இது இது ஒரு காரணமா? உங்களுடைய லுக் அண்ட் உங்களோட ஐஸ் அண்ட் உங்களோட ஸ்கின் நமக்கு இந்த மாரி டிஃபரண்ட் கேரக்டர்ஸ் பண்ண முடியலையேன்ற ஏக்கம் உங்களுக்கு இருந்திருக்கா?
எனக்கு பாவாடை தாவணி போட்டு நடிக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குறை இருந்தது. அப்பதான் நாடோடி பாட்டுக்காரன் வந்தது. அப்புறம் வந்து ஸ்ரீராமச்சந்திரான்னு சொல்லி கன்னடால ஒரு மூவி வந்தது.
ம்ஹ்ம்.
அது கல்யாண்ராமன் மூவியோட ரீமேக்.
ஓ!
அதுல ஸ்ரீதேவி அம்மா பண்ண ரோல். ஸோ அந்த மூவி வந்தது. ஸோ அந்த மாதிரி சில குறைகள். எனக்கு வந்து போலீஸ் ரோல் வந்ததே இல்லை. நான் போலீஸாக நடித்ததே கிடையாது. அந்த மாதிரி டாக்டராக நடித்ததே கிடையாது. அந்த மாதிரி சில ரோல்ஸ் எல்லாம் எனக்கு வந்து ஒரு குறை இருந்திருக்கு முன்னாடி. பட் அப்போ இருந்த ஒரு டைம் பீரியட் அப்படிதானே. கிராமத்துலேருந்து ஒரு பொண்ணுன்னா இப்படிதான் இருக்கணும், சென்னையிலேருந்து ஒரு பொண்ணுன்னா இப்படிதான் இருக்கணும்.
ஸ்டீரியோடைப்பா வந்து அப்படிதான்.
ரொம்ப ஸ்டீரியோ டைப்பிங் ஜாஸ்தி. Because it's easier for the audience to understand. நம்ம பெருசாக ஒரு பேக்ரவுண்டை எக்ஸ்பிளைன் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. அவங்களோட லுக்ஸை வந்து மாற்றி விட்டா அவங்களோட கேரக்டரைசேஷன் வந்து ஈஸியாக வந்து ரெஜிஸ்டர் ஆகிடும்.
ம்ஹ்ம். ஓகே.
ஸோ அதனால ஸ்டீரியோ டைப் இருந்தது முன்னாடி. பட் I think இப்போ அதெல்லாம் இல்லைன்னு நினைக்கிறேன். இப்போ that is all gone. So ஜான்ராவே வந்து உங்களுக்கு வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
உண்ம.
ஸோ அது தமிழில் எனக்கு கிடச்சிருக்காது. நான் மலையாளம் பண்ண எந்த ரோல்ஸுமே எனக்கு வந்து தமிழில் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஸோ எனக்கு அவார்ட்ஸும் நிறைய மலையாளம்ல தான் கிடைச்சது.
Rajini sir, Kamal sir, Vijayakanth sir, Vijay sir, Ajith சார்லாம். நடிக்க முடியல. பட் உங்களுக்கு அவங்களோட பழகக்கூடிய, இல்ல சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் அமைஞ்சிருக்கா?
விஜயகாந்த் சாரோட அவருடைய ப்ரொடக்ஷன்ல நான் ஒரு ஃபிலிம் பண்ணேனே. சரத்குமாரோட இன்னொரு ஒரு படம் பண்ணேன் அவரோட அதே ப்ரொடக்ஷன்ல, தாய்மொழி, தாயகம் அண்ட் தாய்மொழி.
தாய்மொழி கரெக்ட். தாயகம் அண்ட் தாய்மொழி ரெண்டுமே.
ஸோ நான் ஒரு ஃபர்ஸ்ட் டைம் அவரை பார்த்தப்ப பயங்கரமாக அவர்கிட்ட போய் இங்கிலீஷில் பேசிட்டேன். அவருக்கு இங்கிலீஷில் பேசினாலே பிடிக்காது. எனக்கு தெரியவே தெரியாது இதெல்லாம். ஸோ நான் யார்கிட்டயுமே செட்டில் பேச மாட்டேன். ஸோ மற்றவங்கள பற்றி எனக்கு தெரியறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப கம்மி.
Sir, it's wonderful to meet you. It's very nice to meet you. I've heard so many things about you. It's it's really really nice to act with you. அதையே தமிழ்ல சொல்லாமே அப்படின்னாரு.
<laughs>
நான் வந்து ஒரு second I was little taken aback. என்ன, what is a difference அப்படின்னு என் மைண்ட்ல தோணுச்சு. தமிழ் பொண்ணு தானே நீங்க, தமிழ் பொண்ணு தமிழ்ல பேசாம என்ன இப்படி இங்கிலீஷ்ல பேசுறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னாரு. ஸோ அதுலேருந்து வந்து அஹ், vijay சார் செட்டில் இருந்தாருன்னா தமிழ் தான். ஸோ அதனால நாங்கள் அப்படியே பார்த்துப்போம் ஒரு வாட்டி அவர் இருக்காரா அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் தமிழ்ல பேசுவோம்.
அ இருக்காரு. rajini சார் நீங்க சொன்னீங்கல்ல ஃபேன் சொல்லியிருக்கீங்க. சோ அவர மீட் பண்ண
அவரோட சின்ன வயசுல ஃபோட்டோலாம் எடுத்து குஷ்தீதியோட ஒரு ஷூட்டிங் வந்து போயிட்டு இருந்தது ஒரு செட்ல ஏவிஎம்ல. பக்கத்துல வந்து I was doing a Malayalam movie. அப்போ நான் போய் ஹலோ சொல்லிட்டு வந்தேன், அவ்வளோதான். எனக்கு வந்து after I became an actress எனக்கு வந்து I became very quiet.
Okay.
பேசுனா பேசினாலே ஒரு ரூமர் வந்துருங்கிற மாதிரி சுச்சுவேஷன்ஸ்லாம் முன்னாடி இருந்திருக்கு.
ஓகே.
ஸோ அதனால I became very quiet. ஒரு சாதாரணமாகவே ஒரு இன்ட்ரவர்ட்டிஷாக நான் வந்து மாறிட்டேன் ஆக்ட்ரஸ் ஆனதுக்கப்புறம். And Kamal sir of course, அவர் ஈரமான ரோஜாவே அவர் தான் வந்து தொடக்கி வச்சது, அவர் தான் விளக்கெல்லாம் ஏதோ ஏற்றினாரு. அதுக்கு தகுந்த மாதிரி அந்த ஃபிலிம் ஈரமான ரோஜாவே ஹிட்டும் ஆச்சு. அஜித் வந்து mostly we meet in airports. நாங்கள் வந்து அவர் Ajith when he was not famous நாங்கள் ஒரு ஆட் ஃபிலிம் பண்ணோம்.
ஓ! ஓகே. இனிஷியலா பண்ணியிருக்கீங்க அவர.
இனிஷியலாக பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ வரைக்குமே வந்து is very sweet, is very humble. பரத்தை நல்லா தெரியும். பரத்தும் அஜித்தும் ரோ பண்ணியிருக்காங்க கூட.
ஓ!
ஸோ அந்த மாதிரி ஒரு கனெக்ஷன் இருக்கு.